ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான பலன்கள். மாத பலன்னு சொல்லும் பொழுது மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வா மாதத்தில் வரக்கூடிய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறார், வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் கேது. அது தவிர பார்த்தீங்கன்னா அதாவது துலாத்தில் தனுசுல சுக்கிர பகவான், மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சனி, ராகு. இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை சுக்கிரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தேனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு போகிறார். மறுபடியும் சுக்கிரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தோம்னா நாலு கிரகங்கள் ஆறுது. எப்போ அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி, சுக்கிரன், ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன், செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்திலேயே ஃபுல் டைமாக இருக்குது, ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் பண்டிகை, அதாவது உத்தராயண புண்ணிய காலம், அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சிருக்கா. அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது. எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உத்தராயணம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லக்கூடியது. உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை, அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது. அதாவது அவங்க வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம். இந்த வாட்டி பார்த்தாலேயானால் துவாதசி அன்னைக்கு வருது. அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாதசி, கேட்ட நட்சத்திரம் வேறு வருது.
இந்த இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தாலேயானால் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கிரஹோரை, சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை. இது வந்து ஒம்போதரைலேருந்து பத்தரை மணி வருது. இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது. குளிகைனா குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம். குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் நடக்குமேயாயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறேன். நல்லபடியாக இருங்கோ. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தோம்னா பதினாறாம் தேதி பிரதோஷம், காணும் பொங்கல்னு சொல்லுவாள். அது தவிர மாட்டுப் பொங்கல், இது எல்லாம் பதினாறாம் தேதியே. அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம், இதெல்லாம் வந்து வருது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ரத சப்தமி, சூரியன் தேர் சக்கரம் சே திரும்பக்கூடிய நாள். அன்னியிலிருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர். இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே, அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதற்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துருத்து. இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம். அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து, அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கார்த்தால ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள். இந்த காலகட்டத்தில் புதுசாக மன பூஜை போடுறது, அஸ்திவாரம் தோன்றுறது, அது தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார். அதாவது பொதுவாகவே பார்த்தோம்னா இது ஒரு ஒன்றரை மணி நேர காலகட்டம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறார், அஞ்சு வகையாக பிரிக்கிறார். அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்கள் செய்யக்கூடியது, பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது, பிறகு போஜனம் செய்யக்கூடியது, அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது. இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். அதாவது மனைக்கால் நடுறது, அதை தவிர அடிகோல் நடுறது, அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது, புதுசாக வந்து கா கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் பௌர்ணமி வருது. அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றமான காலம். தை அமாவாசையும் பெரிய விசேஷம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியினரை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும். அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும். புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது. அதற்கு பிறகு பௌர்ணமி என்னைக்கு பார்த்தாலேயானால் பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள். தை பௌர்ணமி பார்த்தாலேயானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும். அதாவது ராமலிங்க அடிகளாருடைய தினம் வடலூரில் வந்து பார்த்தாலேயானால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்னைக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷம். அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எரியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய, அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர். சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம். அதாவது உணவு தானமாக கொடுக்கறது, சாப்பாடு தானமாக கொடுக்கறது, பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும், யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக செல் சொன்னது. சரி, இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த வருடமோட போடுங்க. உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க. Date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இது வரலாம் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிக்கு பார்த்தாலேனால் ராசிநாதன் எட்டாம் இடத்துல இந்த போன மாதம் வரலும் இருந்தார். இப்போ தை மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலு கிரகங்கள், அதாவது செவ்வாயோட உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கா. நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றா என்ன அப்படின்னா வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, பத்தாம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஒம்பது பத்தின் அதிபதி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகர். அதாவது ரிஷபத்துக்கு பார்த்தோன்னா ரிஷபம் துலாம் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் சனி பகவான் மிகப்பெரிய யோகர். அவர் வந்து ஒம்பது பத்துக்கு அதிபதி, ரிஷபத்துக்கு பெரிய ஏற்றம். ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியாக இருக்கிறவர் கேந்திரத்தில் ஆட்சி பெற்று போய் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷத்தில் இருக்குது. அதனால் உங்களுடைய செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் இந்த மாதம் ஆறு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று போய் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். அது வந்து அதாவது ஏழு பன்னெண்டு அதிபதிகள் வந்து உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதனால் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப்பில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது சூரியன் ராசிக்கு நாலாம் அதிபதியும் போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ற, ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் போய் உட்கார்றது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராசிநாதன் போய் மறைஞ்சிருக்கும் பொழுது என்னதான் வக்கரகுரு பார்த்தாலுமே ஒரு மனசுக்குள்ள ஒரு கிளேசம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அந்த கிளேசங்கள்லாம் விட்டு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கூட்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அபரிமிதமாக திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டியிருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறது ம ம மனசில் வந்து கொஞ்சம் கிளேசத்தை ஏற்படுத்தும். அதை தவிர படிக்கும்பொழுது பயங்கர டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பண்ணும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதம். ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார், பெரிய விசேஷம். அதனால் கூட்டி தொ கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை மாறுதல், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு, கலைத்துறையில் பெரிய ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அது தவிர பால் துறை, வெண்மை பட்டு ஆடைகள் உடுத்தக்கூடிய துறை, அது தவிர சர்ஜன்ஸ், அதாவது இது அதாவது டீப் சர்ஜரி எல்லாம் பண்ணுறவங்களுக்கு, அதாவது மருத்துவ மருத்துவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர், அதுவும் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறுதல்கள் வரும், டிரான்ஸ்ஃபர்ஸ் வரும், ஏ ஏற்றங்கள் தான் வரும். அது தவிர புதிய வேலை வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதி இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. தொழில் ஸ்தானம் ரொம்ப ஒரு ஏற்றத்தில் இருக்குது. தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒம்பது பத்தின் அதிபதி பத்தாம் இடத்திலே இருக்கார். பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்ல போனேனால் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது பதினா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினேழு ஒன்று, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, இந்த மூன்று நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். தேவையற்ற விஷயங்களுக்கு இந்த சாட்சி கையெழுத்து போடுறது, அதை தவிர ஜாமீன் கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்காதீங்கோ. அந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருங்கோ. அதை தவிர சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புது முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். பண்ண வேண்டிய கட்டாயமாக இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்க. பால் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்த இடையானால் அபிஷேகத்துக்கு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள், சந்திராஷ்டமத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். இந்த மாதத்தில் பார்த்தேனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம், போயிட்டு வாங்கோ. ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிரனுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஸ்தலம்னு சொல்லக்கூடியது ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. தாயாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. அது தவிர மொச்சை தானம் கொடுங்க. வெள்ளை பட்டு ஆடைகள் வந்து தானம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. இது வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும்.